அருள்விளக்க மாலை பாமலர் 79. பொய்ச்சுகத்தை விரும்பாத புனிதர் மகிழ்ந்தேத்தும் பொது நடத்தென் அரசே. அருள்மிகு Chithambaram Ramalinga ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
மெய்ச்சுகமும் உயிர்ச்சுகமும் மிகுங்கரணச் சுகமும் விளங்குபதச் சுகமும்அதன் மேல்வீட்டுச் சுகமும் எச்சுகமும் தன்னிடத்தே எழுந்த சுகம் ஆக எங்கணும்ஓர் நீக்கமற எழுந்தபெருஞ் சுகமே அச்சுகமும் அடையறிவும் அடைந்தவரும் காட்டாது அதுதானாய் அது அதுவாய் அப்பாலாம் பொருளே பொய்ச்சுகத்தை விரும்பாத புனிதர் மகிழ்ந்தேத்தும் பொது நடத்து என் அரசே என் புகலும் அணிந்தருளே.